வடக்கு மக்களுக்கு சட்டத்தின் மூலம் முழுமையாக பாதுகாப்பு வழங்கப்படும் என ஜனாதிபதி என்ற வகையில் உறுதியளிப்பதாக ஜனாதிபதி ranil wickramasinghe தெரிவித்துள்ளார். இன்று ஜேவிபியின் கொள்கைகளை சுமந்து வரும் anura Kumara dissanayaka வடக்கு மக்களை அச்சுறுத்தி வருவதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, வடக்கில் மக்களை அச்சுறுத்தியது தொடர்பில் வடக்கு தமிழ் மக்களிடமும் தென்னிலங்கை மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ranil wickramasinghe இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். வடக்கு பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி, மாகாண சபை முறைமையை மீண்டும் பலப்படுத்தி ஒவ்வொரு மாகாணத்துக்கும் விரிவான அபிவிருத்தியை வழங்குவதே தமது நோக்கம் என தெரிவித்துள்ளார்.
நோக்கி பயணிச்சுட்டு.
சிரிப்பில்
இலங்கை இலங்கை தேசத்தை மீண்டுமாக கட்டியெழுப்பிய எங்கள் தேசத்தின் நிகழ்கால ஜனாதிபதி எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி மீண்டும் இலங்கை தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ranil wickramasinghe அவர்களுக்கு மாண்புமிகு ரணில்
நாம் வெல்வோம், சேர்ந்து ஒன்றாய் நாம் வெல்வோம்.
යාපනයේ ජනතාව තමන් කැමති විදියට ඡන්දෙ දෙන්න පුළුවන්. ඒ කරන ගමන් මම මතක් කරනවා මේ සියල්ලම ආරක්ෂා කරන්න 21 වෙනිදා ඇවිල්ලා ගෑස් සිලින්ඩර් ළඟ කතරේ ගහන්න කියලා. ගෑස් සිලින්ඩර් එක ළඟින් කතරේ ගැහුවේ නැත්නම් ගෑසුත් නැති වෙනවා. මේ සංවර්ධනයත් නැති වෙනවා.
இன்று இந்த கூட்டம் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம் அல்ல. ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டம் நான் நினைக்கின்றேன் யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்ய தேவையில்லை. இது நன்றிக்கான கூட்டம். ஜனாதிபதி அவர்கள் இந்த 2 வருட எங்களுக்கு மூச்செடுக்கிறதுக்கு ஒரு அவகாசம் தந்து இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கின்ற ஒரு எங்களுக்கு ஒரு இளைப்பாறுவதற்கு இடம் தந்திருக்கிறார். அதே போன்று நம்பிக்கை தந்திருக்கிறார். அடுத்த 5 வருடம் இன்னும் முன்னோக்கி கொண்டு போய் எங்களுடைய அடுத்த எதிர்கால சந்ததியினரையும் அவர்களுடைய இருப்பையும் உறுதி செய்வதற்காகவே அதற்காக வந்திருக்கிற நன்றி கூட்டம் மட்டும் ஜனாதிபதி தேர்தலில் 21ஆம் தேதிக்கு பிறகு ஜனாதிபதி விக்ரமசிங்க அவர்களுக்கு வருகின்ற வெற்றிக்கான கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இன்றைக்கு அமைந்திருக்கிறது.
இந்த ஜனாதிபதி தேர்தல் எல்லோருக்கும் அவசியமான ஒரு தேர்தல். ஏனென்றால் இந்த 21ஆம் தேதி இன்று நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற பல விடயங்கள், பல முன்னேற்றங்கள், இன்றைக்கு நாங்கள் பொருளாதார ரீதியாக மீண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல அதை எல்லாம் பின்னோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு அமைய உள்ள நாள். ஆனால் இங்கு வடக்கு மக்கள், கிழக்கு மக்கள், என்னை பொறுத்த வரைக்கும், நான் யாழ் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்ல முடியும், யாழ் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒரு தீர்மானத்தை ஏற்றுவிட்டார்கள் ஏற்படி. அதாவது தொடர்ச்சியாக பல தேர்தல்களை ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். தங்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு பல தடவைகள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். நான் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற முதல் மேடை இது, அதையும் சொல்ல வேண்டும். ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தலைவரையும் வைத்துக் கொண்டுதான் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக வந்திருக்கிறார். இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறார். யாரும் இந்த பதவிகளை, இந்த பிரதமர் பதவி, ஜனாதிபதி பதவிகளை தேவைப்பட்ட போது, இந்த நாட்டு மக்களுக்காக இந்த பதவிகளை எடுப்பதற்காக மக்கள் கோரின போது, எல்லாரும் பின்னால போன போது ஜனாதிபதி ranil wickramasinghe மட்டும்தான் வந்து நான் மக்களுக்காக நான் நிற்கிறேன் என்று சொன்னார். வந்து இந்த 2 வருஷம் கேஸ் இல்லாம, பால்மா இல்லாம, கரண்ட் இல்லாம, எரிபொருள் இல்லாம நாங்கள் 2-3 நாட்களாக லைன்ல வெயிட் பண்ணி கொண்டிருந்த எங்களை இன்றைக்கு அந்த பொருட்கள் எல்லாம் சகஜமா மக்கள் மத்தியில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். நாங்கள் எங்களுக்கு தேவைப்படுற நேரம் தேவைப்படுற வர்ற தலைவர்களை விட்டுட்டு எங்களுக்கு தேவைப்படாத நேரம் நாங்கள் போட்டிக்கு தலைவர்களாக வாரோம், ஜனாதிபதிகளாக வாரோம் என்று கேட்கிறவர்கள் பின்னால நாங்க போற கூட்டம் இல்லை. நாங்கள் மனசாட்சி உள்ளவர்கள், நன்றி கடன் தெரிந்தவர்கள். இன்றைக்கு அந்த 2 வருஷத்துக்கு முன்னால எல்லாரும் சொன்ன மாதிரி பிரதமர் எடுக்க வராம பின்னால் ஓடினார்கள். அதே மாதிரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அந்த நேரம் பின்வாங்கி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த 2-3 நாள் லைன் இன்றைக்கு நாங்கள் காலம் காலமாக எங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு போக இயலாம, எங்களுடைய வாழ்வாதாரங்களை ஈட்ட முடியாம, எங்களுடைய முன்னேற்றங்கள்ல பல செய்ய முடியாம நாங்கள் நாடு ஸ்தம்பித்து போய் நாங்கள் அனைவரும் அனாதைகளாக விடப்பட்டு எங்களுடைய நாடும் சோமாலியா போன்று போயிருக்கும். ஆனால் இன்று அதையெல்லாம் மாற்றி ஒரு ஸ்திரத்தன்மையை நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். பொருளாதார தன்மையில ஒரு முன்னோக்கி போகின்ற பாதை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் ஒரு எழுத்து வி என்ற ஒரு எழுத்து இருக்குது. அந்த வி மேலே இருந்து கீழே வரும், அப்புறம் திருப்பி மேலே போகும். அதே மாதிரி தான் பொருளாதார குறியீடு ஜனாதிபதி அவர்கள் எடுக்க முன் 2022 சரிவு ஏற்பட்டது. சரிவு ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த நேரம் ஜனாதிபதி அவர்கள் ஒரு பிரதமரை தேடும் போது பலர் மாட்டென்று சொன்னார்கள், அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள். ஆனால் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் எடுத்த பின்புதான் அந்த கீழே வந்த வி மேலே போக தொடங்கினது. மறுபடியும் முழுமையாக மேலே போகல இன்னும். ஆனால் இப்ப வந்திருக்கிற தேதி செப்டம்பர் 21ஆம் தேதி. அந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை பொறுத்து தான் அது மேல வியா ஃபுல்லா போய் எங்களுடைய மீழ்ச்சிக்கு வாரதா அல்லது மறுபடியும் டபிள்யூஆ போய் எங்களுடைய அடுத்த தலைமுறையை இன்னும் ஒரு 50 வருஷம் பின்னுக்கு தள்ள போறோமான்றதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய நாள் இது. ஆகவே நாங்கள் பட்ட கஷ்டம் எங்கட பிள்ளைகளும் படக்கூடாது என்றால் நாங்கள் முக்கியமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். செப்டம்பர் 21ஆம் தேதி வடகிழக்கு மக்கள், இந்த நாட்டு மக்கள் அனைவரும் அணி திரண்டு எங்களுடைய இருப்பை காப்பதற்கு, நிலைமையை பேணுவதற்கு, இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு எங்களுக்கு தெரிந்த, எங்களுக்கு அதாவது அனுபவம் உள்ள, அதே நேரம் வரலாறுல இந்த கடந்த 2 வருஷத்துல எங்களுக்கு நிம்மதியை தந்த தலைவரை நாங்க தெரிவு செய்யணும். உங்களை எல்லாருக்கும் தெரியும், இங்கு வடக்கு கிழக்கு வாக்குகளை சிதறடிப்பதற்கு பல யுக்திகள் நடைபெறுகிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி பல வேடிக்கையான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு உறுப்பினர் இன்று பொது வேட்பாளர் என்ற ஒருவரை ஆதரித்துக் கொண்டிருக்கிற வேளையில சில தமிழரசு கட்சியில அதுல ஒரு உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் ஓடி போய், அதாவது பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் கூட வர முதல் போய் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். நான் ஜனாதிபதி அவர்களை என்னுடைய அலுவலகத்துக்கு அழைச்சு தமிழ் மக்களுடைய நீண்ட கோரிக்கைகளை ஒரு கடிதமாக ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுத்து, ஜனாதிபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் நான் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவை கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு அதே மாதிரி எதிர்க்கட்சியில உங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தை சேர்ந்த ரிஷாட் பதுரின் அமைச்சராக இருக்கட்டும், கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஹக்கீம் அமைச்சராக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிற நிபந்தனை அடிப்படையில் அவர்களும் நிபந்தனைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வடக்குல மட்டும் தமிழரசு கட்சியில் இருந்த கௌரவ சுமந்திரன் அவர்கள் எந்த ஒரு நிபந்தனையும் அற்று எங்களோட மக்களுக்கு என்ன தேவை என்ற கோரிக்கையும் வைக்காம நிபந்தனையற்ற ஆதரவை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். இது தமிழ் மக்களுக்கான ஒரு துரோகம் அல்லவா? ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை தாங்கள் வைத்திருப்பதென்ற ஒரு மாயையை நெய்த்துக் கொண்டு தாங்கள் இன்றைக்கு எங்களை தமிழ் மக்கள் எல்லாரையும் ஒரு புதக்குழிக்குள்ள தள்ளுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அந்த சூழ்ச்சிக்குள் எங்களுடைய தமிழ் மக்கள் போக மாட்டார்கள்ன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்றேன். ஏன்னா தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக யார் அவர்களுக்கு அக்கறை உள்ளவர்கள் என்று தெரியும். இன்றைக்கு வந்து யாரும் அவரை இனவாதி என்று சொன்னதா போல இன்றைக்கு ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் இந்த வடக்கு கிழக்கு மக்கள் தமிழ் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார், சிறுபான்மை மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என்றது எல்லோருக்கும் தெரியும். ஒரு விடயத்தை நான் தெளிவா சொல்ல முடியும் உங்களுக்கு. ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் நல்லாட்சி காலகட்டத்தில் அவர் பிரதமராக வந்த பின்பு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஆயிரக்கணக்கில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் என்ற ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வந்து இந்த வட மாகாணத்துக்கு ஏழாயிரமான கணக்குகள் வீடுகளை கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தை வகுத்தார். அதற்கு ஒரு அமைச்சருக்கு அது பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இங்கு அந்த நேரம் பல வீட்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அத்திவாரத்தோடு அந்த வீடுகள் இன்னும் இருக்கிறது இல்லையா? அந்த வீடுகள் ஏன் அத்திவாரத்தோடு இருக்கிறது? கொடுக்கப்பட்ட வேலை திட்டத்தை முழுமையாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காதபடியா. ஆனால் இப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த வீட்டு திட்டங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக முடிப்போம் என்று. என்ன வேடிக்கை! அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்திருந்த வேளையிலேயே அந்த வேலை திட்டங்களை முடிக்காதவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பார்கள் என்ற என்ன நிச்சயம்? ஆனால் கௌரவ ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்து அந்த வீட்டு திட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் தங்களுடைய உடம்பில் இருந்த நகைகளை, தங்களுடைய இருந்த சேமிப்புகளை, தங்கள் கடன்களை வாங்கி அந்த வீட்டு திட்டத்தை கட்டுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த வீட்டு திட்டத்தில் குறை வீட்டு திட்டத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் புதிய வீட்டு திட்டங்களை கொடுத்து அனைவருக்கும் வட மாகாணத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை உருவாக்குவதற்கான ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் ஜனாதிபதி அவர்கள் அந்த வீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட அவர்கள் அனைவருக்கும் அந்த வீட்டு திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முழுமையான வேலை திட்டம், அதுவும் குறிப்பாக அந்த குறை வீட்டு திட்டம் அத்திவாரத்தோடு கொடுக்கப்பட்ட 20,000 கொடுத்து வீடு கட்ட சொன்ன அவர்களூடாக கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டம் இன்று உள்வாங்கப்பட்டு முழுமையாக அந்த வேலை திட்டங்கள் உள்வாங்கப்பட்டு வெகு விரைவில் அவர்களுக்கான ஒரு வீடுகள் திட்டங்கள் கொடுக்கப்படுகிறதுக்கு இருக்கிறது. ஆகவே நான் அதிகமான நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. நீங்கள் எல்லோரும் தீர்மானித்திருப்பீர்கள். ஜனாதிபதி அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள். ஒரே ஒரு விடயம், நாங்கள் வடக்கு தமிழ் மக்கள் எப்போதுமே நன்றியுள்ளவர்களாக இருப்போம். நன்றி மறப்போம், மறக்க மாட்டோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் உண்மையிலேயே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கியிருக்கிறார். குறிப்பாக அந்த 2 வருஷ காலகட்டத்துக்கு முதல் இருந்த நிலையை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம்ன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் போக வேண்டிய தூரம் ஏராளம் இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் சாதகத்துல நம்புறார்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அடிக்கடி எல்லாரும் நாங்கள் நம்புவோம், அடுத்த வருஷம் எங்களுக்கு முன்னேற்றம், அடுத்த மாசம் எங்களுக்கு முன்னேற்றம் என்று சொல்லுவோம். என்ன சாதகத்துல முன்னேற்றங்கள் இருந்தாலும், எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில முயற்சி இருந்தாலும், உழைப்பு இருந்தாலும், நாடு நாசமா போனால் யாரும் முன்னேற முடியாது. ஆகவே இந்த நாட்டுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுத்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவர் ஜனாதிபதி ranil wickramasinghe தான். அவருக்கு தான் இந்த நாட்டுக்கு இப்ப தேவைப்படுற திறமை அனைத்தும் இருக்கிறது. அவருக்கு இருக்கிற அனுபவம், அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, சர்வதேசத்தில் இருக்கிற வல்லமை அனைத்தையும் பயன்படுத்தி இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் ranil wickramasinghe. ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்துல கீழே இருந்து 3வது இடத்துல இருக்கிற பெயர், அதற்கு முழுமையான எங்களுடைய வாக்கள் புள்ளடியை போட்டு ஜனாதிபதி ranil wickramasinghe வடகிழக்கில் மிகவும் ஆதரிக்கப்பட்ட தலைவராக நாங்கள் ஜனாதிபதியை வெல்ல வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.